வணக்கம். Viduthalai Rajendran. State of India Vijay மல்லையாவின் Kingfisher நிறுவனத்துக்கு வழங்கிய ஆயிரத்தி இருநூற்றி ஒரு கோடி கடனை தள்ளுபடி செய்திருப்பதாக இப்போது அறிவித்திருக்கிறது. விஜய் மல்லையா ஒரு பார்ப்பன தொழில் அதிபர். இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக வெளியேறி வெளிநாடில் தலைமறைவாக இருப்பவர். இந்த கடனை இப்போது தள்ளுபடி செய்திருப்பதற்கான காரணத்தை நிதியமைச்சர் அருண் ஜெட்லி விளக்கியிருப்பதுதான் மிகவும் வினோதமானது. கடனை தள்ளுபடி செய்திருக்கிறோமே தவிர அவர் மீதான வழக்கை தள்ளுபடி செய்யவில்லை என்று அவர் நியாயம் கற்பித்திருக்கிறார். கடன் கொடுக்க வேண்டாம், அது திரும்பி வராது. ஆனால் கடன் கட்டவில்லை என்ற வழக்கை மட்டும் நாங்கள் நடத்துவோம் என்று மக்களின் காதில் இவர்கள் பூ சுற்றுகிறார்கள். இது நவீன இந்துத்துவ விளக்கம் போலும். மற்றொன்று, புதிய இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் சாயம் போகிறது அப்படின்னு பொதுமக்களிடமிருந்து புகார் வருகிறது. இதற்கு அரசு தரப்பில் தரப்பட்டிருக்கிற விளக்கம், அப்படி சாயம் போவதுதான் அந்த நோட்டுக்கான பாதுகாப்பு அம்சம் என்று கூறியிருக்கிறது. நாளைக்கு இந்த நோட்டை மிக எளிதாக கிழித்து விடலாம் என்று சொன்னா, அப்படி கிழிப்பதுதான் இந்த நோட்டுக்கான பாதுகாப்பு அம்சம் என்று அரசு ஒரு விளக்கத்தை தந்தாலும் அதில் ஒன்றும் வியப்பேதும் இல்லை. நவீன இந்துத்துவத்தின் இந்த விளக்கங்களை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.